பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 56, இறை வார்த்தை 12. கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை, உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக நான் ஆசீர்வதிக்கின்றேன். குருத்துவ ஆசீர்வாதத்தோடு இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது என்னையும் உங்களுடைய ஜெபத்திலே, குடும்ப ஜெபத்திலே, திருப்பலியிலே என்னை தாங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் தொடர்ந்து ஆண்டவருடைய பணியை இன்னும் உற்சாகத்தோடும் இன்னும் வல்லமையோடும் அநேக மக்களுக்கு அறிவிக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது அநேக பொருத்தனைகளை நாம் ஏறெடுக்கின்றோம். அப்படித்தானே இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். உங்களுடைய குடும்பத்தில் கூட அவ்வாறு இருக்கலாம். சில பேர் தன்னுடைய தலைமுடியை காணிக்கையாக கோயிலுக்கு கொடுப்பார்கள். வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகும் பொழுது அங்கே மொட்டை அடித்துக் கொள்வார்கள். அதே போல் அந்தோனியார் கோயிலுக்கு போகும் பொழுது தன்னுடைய முடியை காணிக்கையாக கொடுப்பார்கள். அதே போல் ஒவ்வொரு நாளும் பொருத்தனையோடு, ஆண்டவரே, எனக்கு இதை நீர் செய்தீர் என்றால் இந்த செயல்களை நான் செய்வேன் என்று நீங்கள் பொருத்தனை செய்கிறீர்கள். என்னுடைய நோய் குணமாகிவிட்டது என்றால் நான் போய் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனையை நீங்கள் ஏறெடுக்கிறீர்கள். சில நபர்கள் தன்னுடைய தாலியை கூட அன்னை மரியாளுடைய பாதத்தில் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய கணவருக்காக ஜெபித்தவர்கள் உண்டு, தன்னுடைய மனைவிக்காக பொருத்தனை செய்து ஜெபித்த அநேக மக்களை நான் இந்த உலகத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சிறு குழந்தையாக நான் இருக்கும் பொழுது எனக்கு இந்த பிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் உண்டதாக என்னுடைய தாய் சொன்னார்கள். அப்பொழுது என்னுடைய தாய் அன்னை மரியாளிடம் ஒரு பொருத்தனை செய்து ஜெபித்து கொண்டார்கள். அந்த பொருத்தனை என்னவென்றால், என்னுடைய காதிலே ஒரு ஓட்டை போட்டு அதில் ஒரு தங்கத்திலே ஒரு வளையம் போட்டிருந்தார்கள். அம்மா, நான் என்னால் முடிந்த அளவுக்கு என்னுடைய மகனுக்காக நான் செபிக்கின்றேன். என்னுடைய மகனுக்குள்ள அந்த நோய் தீர வேண்டுமாயும் எந்த கோயிலுக்கு நான் வருகின்றனோ அந்த கோயிலிலே நான் காணிக்கையாக அந்த வளையத்தை, தங்க வளையத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி எனக்கு ஒரு தங்க வளையத்தை எனக்கு போட்டிருந்தார்கள் சிறு வயதிலே. பிரியமானவர்களே, அதே போல் அந்தோணியாருக்காக 13 மொட்டை நான் போட்டிருந்தேன். கடைசியாக என்னுடைய நோய், அந்த நோய் முழுவதும் மாறி போய்விட்டது. என் தாயினுடைய பொருத்தனையினால் என்னுடைய நோய் மாறிவிட்டது. அதன் பிறகு நடந்தது என்ன? வேளாங்கண்ணிக்கு போக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் சிறு குழந்தையாக இருந்தேன். என்னுடைய தாய் என்னை கூட்டிக் கொண்டு சென்று வேளாங்கண்ணியிலே மொட்டை போட வைத்து அந்த வளையத்தை கழட்டி அன்னை மரியாளுக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நான் அதை யோசித்து பார்க்கின்றேன். அந்த நாளே ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று நான் என்னுடைய மனதிலே படுகின்றது. ஏனென்றால் நான் ஆண்டவரை தேடிய நாட்கள் கிடையாது. அவர் என்னை தேடி வந்தார். என்னை அவர் தேடும்படியாக ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். அந்த நோய் எனக்கு இருந்தபடியினால் ஆண்டவர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி அவருடைய பணிக்காக 27 வயதிலே என்னை அழைத்த பொழுது நான் அவருடைய பணிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டேன். அதே போல் பாருங்கள், நம்முடைய ஜெபம் அப்படி இருக்க வேண்டும். ஒரு பொருத்தனையுடைய ஜெபமாக இருக்க வேண்டும். அதே போல் என்ன ஒரு பொருத்தனை நாம் செய்கின்றோமோ அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் பொருத்தனையை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் யாருடைய கரங்களிலும் இருந்து பொருத்தனையை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த பொருத்தனைகளை செய்யும் பொழுது அதை செய்து முடிக்கவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை, உமக்கு நன்றி பலி செலுத்துவேன் என்று அழகாக தாவீது ஆண்டவர் மீது பற்றுறுதியும் நம்பிக்கையும் கொண்டு இவ்வாறு எழுதுகின்றார். பாருங்கள், சாமுவேலுடைய வாழ்க்கையிலே அவருடைய கணவர் எல்கனா, அவருக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். ஒன்று அண்ணா, இன்னொரு சகோதரி. இன்னொரு சகோதரிக்கு 2 குழந்தைகள் இருந்தன. அண்ணாவுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. பாருங்கள், ஒவ்வொரு வருடமும் அவர்கள் அங்கே கோயிலுக்கு செல்வார்கள், ஆண்டவருக்கு பலி செலுத்த போவார்கள். அந்த நேரத்திலே எல்கனா போய், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவிகள் அல்லது நான் பாவம் செய்திருந்தால் அந்த பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தகன பலியை ஏறெடுப்பார்கள். பாருங்கள், அன்னாளுடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு அவமானம், ஒரு பிரச்சினை, ஒரு கண்ணீர் அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. அவர் கோயிலுக்குள் தனியாக சென்று ஆண்டவரோடு பேசிக்கொண்டு இருந்தார். அந்த நாளிலே ஆண்டவர் அவரோடு பேசினார். ஏன் தெரியுமா? அங்கு ஏலி என்று சொல்லக்கூடிய ஒரு குருவானவர் இருந்தார். அவருக்கு 2 குழந்தைகள் இருந்தன.
குருவானவர் என்றால் உங்களுக்கு தெரியும், ஆண்டவரை பற்றி அறிந்தவர், ஆண்டவருக்கு பலி செலுத்தக்கூடியவர், ஆண்டவருக்கு தூபம் காட்டக்கூடியவர், ஆண்டவருடைய பாதத்தில் இருந்து மக்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர். ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்யக்கூடிய வேளையிலே அதை கண்டும் காணாததை போல் இருந்தார். அவர்களை திருத்தவில்லை, அவர்களை கண்டிக்கவில்லை. அந்த நேரத்திலே ஆண்டவருடைய உள்ளம் ஒரு மனிதருக்காக ஏங்கிக் கொண்டு இருந்தது. அப்பொழுதுதான் அன்னாள் அங்கு பொருத்தனையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றார். ஆண்டவரே, இந்த நாளிலே எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீர் என்றால் அந்த குழந்தையை உமக்காக நான் அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி அந்த குழந்தையை அவர் அர்ப்பணிக்கும்படியாக ஜெபித்தார். பிரியமானவர்களே, அவரால் கருவுற முடியாது. ஆண்டவர் அவருடைய குரலை கேட்டு அதே ஏலி என்று சொல்லக்கூடிய அந்த குருவானவர் வழியாக பேசினார். மன நிறைவோடு நீர் கடந்து செல்லும், உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அவரை ஆசீர்வதித்து அனுப்புகின்றார். பாருங்கள், அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து அவர் வருகின்றார். அப்பொழுது அவருடைய கரத்திலே குழந்தை இருக்கின்றது. அந்த குழந்தை பால்குடி மறந்த பிறகு அப்படியே கொண்டு போய் அவருடைய பொருத்தனை நிமித்தம் அந்த ஒரே குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். ஆண்டவர் அந்த குழந்தையோடு கூட இருக்கின்றார். அவரை ஒரு தீர்க்கதரிசியாக உயர்த்துகின்றார். ஏனென்றால் ஏலி பாவத்தை கண்டிக்காதபடி இருந்தபடியினால் ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை. பொருத்தனையோடு ஜெபித்த சகோதரருடைய ஜெபத்தை கேட்டு ஆண் குழந்தையை கொடுத்து அந்த ஆண் குழந்தையிடம் அவர் பேசினார். சாமுவேல் சாமுவேல் என்று கூப்பிட்ட பொழுது அந்த குழந்தைக்கு அவர் யார் என்று தெரியவில்லை. கடைசியாக பேசும் ஆண்டவரை நான் கேட்கிறேன் என்று சொல்லி பாருங்கள், வருடத்திற்கு ஒரு முறைதான் அந்த சகோதரி அன்னாள் என்று சொல்லக்கூடிய சகோதரி தன்னுடைய மகனை போய் பார்ப்பாளாம். அடிக்கடி பார்ப்பதில்லை. ஏன் தெரியுமா? தன்னுடைய பிள்ளை மீது அதிக அன்பு செலுத்தி விடுவேன் என்கின்ற ஒரு எண்ணத்தினால் வருடத்திற்கு ஒரு முறை சிறிய துணியை தைத்து கொண்டு போவாராம். நீங்கள் வாசித்து பாருங்கள், முதல் சாமுவேல் 1வது அதிகாரம் 2வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அங்கு போய் அந்த குழந்தைக்கு அந்த உடுப்பை கொடுப்பாராம். ஆனால் அந்த குழந்தைக்கு அங்கு உடுப்பு கிடையாது. ஏபோத்து என்று சொல்லக்கூடிய ஆண்டவருக்கு பணி செய்யக்கூடியவர்கள் போடக்கூடிய அந்த உடுப்பை அவர் எடுத்து போட்டுக் கொள்வாராம். அந்த குழந்தை சிறு வயதிலிருந்தே ஆண்டவரோடு இணைந்து இருந்தது. ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அன்பார்ந்தவர்களே, 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒவ்வொருவரும் தம் முன் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும், மன வருத்தத்தோடும் கட்டாயத்தினாலும் கொடுக்க வேண்டாம். முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர் என்று. எதை கொடுக்கும் பொழுதும் மன வருத்தப்படக்கூடாது.
எதை கொடுக்கும் பொழுதும் கட்டாயமாக கொடுக்க கூடாது. நீங்கள் மன முகர்ச்சியோடும் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடவுளுக்கு கேட்கும் பொழுது கொடுக்கும் பொழுது கடவுளதை கேட்பார், ஏற்றுக்கொள்வார். திருப்பாடல்கள் 55வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும், என் கவலைகள் என் மன அமைதியை குலைத்து விட்டன. என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி தரக்கூடிய தெய்வமாய் அவர் இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய சொந்த வழியில் செல்லாதபடி கடவுளிடம் நாம் தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். நம்முடைய சொந்த ஆதாயத்தை தேடாதபடி கடவுளுடைய ஆதாயத்தை தேடுவோம். உங்களுடைய ஜெபமும் பொருத்தனையும் கேட்கப்படும். நாம் ஜெபம் செய்து பொருத்தனை செய்யக்கூடிய வேளையிலே அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போம். இந்த நாளிலே சில மணித்துளிகள் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஒருவேளை நீங்கள் செய்த பொருத்தனையை நிறைவேற்றாமல் இருக்கலாம், அல்லது ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாமல் உங்களையே அர்ப்பணிக்காமல் இருக்கலாம். அர்ப்பணித்து ஜெபிப்போம். அதிசயங்களும் அடையாளங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களாம்? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் இருந்து எங்களுடைய திருமுகத்தை பார்த்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை. நாங்கள் தீர்மானித்தபடியே முக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும், வருத்தப்பட்டோ கட்டாயத்தோடு கொடுக்காதபடி எப்பொழுதும் எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்திடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்திடுவீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளை நீர் தொடும் அப்பா. ஒவ்வொருவருக்கும் மறுமொழி கொடுப்பீராக. விண்ணப்பத்தை கேட்டு மன கவலைகளை எடுத்து மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசியிருப்பதற்காக நன்றி. எங்களோடு பேசி எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரிடம் பொருத்தனை செய்திருந்தால் அந்த பொருத்தனை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருப்போம். இந்த நேரத்திலே ஆண்டவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.